vivegam படத்தை தயாரிச்ச சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் அதை ஒரே நிறுவனத்துக்கு நேரடியா விற்கிறதுக்கு முடிவு செஞ்சு அதோட வேலையும் தொடங்குச்சு. அதன்படி ஐம்பது கோடி வரை கொடுத்து அந்த படத்தை வாங்குறதுக்கு சில நிறுவனங்களும் தயாரா இருந்துச்சு. ஆனா திடீர்னு தமிழகம் முழுக்க அதை நாமே நேரடியா ஏரியா வாரியா பிரிச்சு விற்பனை செய்யலான்னு சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் தன்னோட முடிவை மாத்திக்குச்சு. இப்போ அந்த முயற்சியில இறங்கியிருக்கு. அந்த முயற்சிக்கு நல்ல வெற்றியும் கிடைச்சிருக்கு. ஐம்பத்தி அஞ்சு கோடி வரைக்கும் விவேகம் படம் விற்பனை ஆகியிருக்கு. சில ஏரியாக்கள்ல கபாலி படத்தை விட அதிக அளவுல விற்பனையாகி இருக்கிறதாவும் கூறப்படுது. இதுக்கு முன்னாடி விஜயோட பைரவா படம் நாற்பத்தஞ்சு கோடிக்கு விற்பனையாச்சாம். ஆனா அஜித்தோட விவேகம் ஐம்பத்தஞ்சு கோடிக்கு விற்பனையானதுல சத்யஜோதி பிலிம்ஸ் நிறுவனம் ரொம்ப உற்சாகத்துல இருக்குதாம். ஆனா இது தவறான கருத்துன்னு விஜய் படத்தை விட கூடுதல் தொகைக்கு விற்பனையானதா பொய் தகவல் பரப்புறதாவும் சிலர் தெரிவிச்சிருக்காங்க. அதனால இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குதுன்னு தெரியல.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.